Hi மக்களே, welcome back to our channel Vaathi and Vaayadi. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா what I eat in a day. இன்னைக்கு நான் வந்து பாண்டியன் ஸ்டோர் ஷூட்டிங்கில் இருக்கேங்க. இன்னைக்கு வந்து என்னோட ஷூட் இதுதான் எங்களோட ரூம். ஸோ நான் வந்து இன்னும் மேக்கப்லாம் போடல, இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்னைக்கு நாளில் நான் மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் ஷூட்டிங் வந்தால் என்னென்னலாம் சாப்பிட்றேன், எதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன், இங்கே அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு இருந்தாலும் என்ன நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு என்னோட ஹெல்த்துக்காக நான் என்னென்ன சாப்பிட்றேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ நம்ம போய் அங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க. சாம்பார்.
ஏன்டா இந்த சாம்பார் இலவ சாப்பிடறதுக்கு நான் ஏன்டா இங்க வரேன்? என் வீட்டுக்கே போறேன்டா.
டேய், அங்க விரட்டி விட்டாங்க தானே இங்க வந்த?
வீடு பொங்கல்
அப்படின்னா போதை பொருள்.
ஃபேவரட், சேமியா உப்புமா.
ரொம்ப தப்புமா.
இது எனக்கு பிடிக்காது. தோசை பிடிக்கும், தோசை பிடிக்காது. இது வந்து தேங்காய் சட்னி தெரியுதா? கார சட்னி. இது என்ன சட்னி?
அது கூட தெரியாம என்ன மானாவுக்கு நான் கடமை.
புதினா சட்னி. ஸோ இதுதான் நம்ம ப்ரொடக்ஷனில் வந்து டிஃபன். ஸோ இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கும். ஆனால் இது எல்லாமே நம்ம சாப்பிட முடியாது because diet கான்ஷியஸ்னால. நான் உங்களுக்கு காமிச்சது எல்லாமே அங்கே இருக்கும். பட் நம்ம வந்து அதில் பர்டிகுலராக சூஸ் பண்ணி தான் சாப்பிடுவோம். ஸோ இன்றைக்கி நான் என்ன சாப்பிட போகிறேன், எனக்கு வந்து உமாக்கா எடுத்துகிட்டு வருவாங்க சாப்பிட்றதுக்கு ரூமுக்கு. ஸோ உங்களுக்கெல்லாம் காட்டுறதுக்காக தான் நான் அங்கே போனேன். ஸோ ரூமில் அவங்க எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நான் என்னென்ன சாப்பிட்றேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். 2 இட்லி, அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் சட்னி.
கரும்பு தோட்டத்தை அழிக்கிற காட்டான மாதிரி இருந்துகிட்டு காலையில அரளி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? எந்திரா மலை, சரி எந்திரா மலை, சரி எந்திரிப்போம்.
ஸோ அவ்வளோ டிஷ்ஷஸ் இருந்தாலும் நான் வந்து இதை தான் வந்து சாப்பிட்றேன். இன்றைக்கி இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். அடுத்தடுத்து என்ன சாப்பிட்றேன்றதை உங்ககிட்ட காட்டுறேன். டைம் வந்து 11 o'clock ஆகுது. கோகோனட் வாட்டர் இளநீ வந்து இப்போ நான் வந்து குடிக்கிறேன்.
பாத்தீங்களா முதலாளி, இவ்வளோ பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு, அவன் வாயில வடை அமைக்கிட்டு இருக்கான்.
லஞ்ச் டைம் வந்தாச்சு. இன்னைக்கு இத்தனை லஞ்ச் வந்திருக்கு பாருங்க. இவ்வளோ வெரைட்டிஸ். சிக்கன் குழம்பு, தயிர், ரைஸ், சாம்பார் சாதம், கூட்டு, சப்பாத்தி, வெண்டைக்காய் பொரியல், காரக்குழம்பு. ஓகே, இன்னும் வந்து இது வந்து சாம்பார், ரசம், ஊறுகாய்,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் வெரைட்டிஸ் இருக்கும். பட் நான் இது மட்டும்தான் சாப்பிடுவேங்கிறதுனால இது மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுதான் என்னோட லஞ்ச். எல்லாத்துலேயுமே நான் வந்து ஃபுல்லாக எல்லாமே சாப்பிட மாட்டேன். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் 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 ஒரு 2 வாய் 3 வாய் அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். இவ்வளோ சாப்பிட்றேனா அப்படின்னு நினைக்காதீங்க, கிடையவே கிடையாது.
காலையில 50 இட்லிக்கு மேல செல்லல, மத்தியானம் 80 முட்டையை தாண்ட மாட்டேங்குது. நான் அந்த கவலையில இருக்கேன், இம்சை பண்றியாப்பா.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.
உங்களுக்கு சொல்லவே மறந்துட்டேன், துவையல்னு ஒன்று வச்சுருக்காங்க அந்த சைடில், காட்டவே மறந்துட்டேன். ஏதோ துவையல் போல. சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு. சாப்பிட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். எனக்கு வந்து ராஜி வந்து சாக்லேட் கொடுத்துருக்கா, ஹெர்ஷியோட சாக்லேட். நான் டயட்டில் இருக்கேன்னு சொன்னாலும் கேட்காம எனக்கு வந்து சாக்லேட் கொடுக்குறா. எவ்வளோ வச்சுருக்கா பாருங்க, எவ்வளோ சாக்லேட்ஸ் வச்சுருக்கா. This girl என்னை ஸ்பாயில் பண்ணுறா. இந்த ஒரு வாட்டி சாப்பிட்டுக்கிறேன்.
இல்ல எனக்கு புரியல.
டேஸ்ட் செம்மையாக இருக்கு. வந்து டார்க் சாக்லேட். ஏய், உள்ள நட்ஸ் எல்லாம் இருக்குப்பா. போமோகிரானேட். இப்போ வந்து ஈவினிங் ஒரு 5:30 ஆகுது. நான் வந்து ஃப்ரூட் சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷனில் இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் தராங்கன்னு தெரியல. என்ன தராங்கன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் நான் அது சாப்பிடல. அது சாப்பிடாம தான் இந்த ஃப்ரூட்ஸ் நான் வந்து சாப்பிட்றேன். ப்ரொடக்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதோ திங்கிறான், ஓடுறான் ஓடுறான் பாருங்க.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
ப்ரொடக்ஷனில் என்ன டிஃபன்னா,
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.
சொல்லுங்க.
Bun butter jam evening snack.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொடக்ஷன்ல பன் பட்டர் ஜாம் நல்லா தான் இருக்கும், சாப்பிடலாம். பட் இந்த ஜாம்ல ஒரு ஸ்வீட் இருக்கும்ல, ஒரு கலர் இருக்கும்ல அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிருக்கோம். ஓகே காய்ஸ், இன்னைக்கு அவ்வளோதான். இவ்வளோதான் நான் வந்து சாப்பிட்ருக்கேன். நைட் வீட்டுக்கு போயிட்டதுக்கப்புறம் மேபி எக்ஸ் சாப்பிடுவேன், அப்படி இல்லைன்னா சப்பாத்தி, அப்படி இல்லைன்னா அகேன் இட்லி, அந்த மாதிரி சாப்பிட்டு படுத்துடுவேன். ஸோ இதுதான் what I eat in a day. இந்த vlogல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். இதோட அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.